நாச்சியார் திருமொழி 11வது பாசுரம் திருமொழி தாம் உகக்கும் என்று சொல்லக்கூடிய துவங்கும் பாசுரம். இந்த துயரமிகு நிலையிலும் ஆண்டாள் கேட்கிறாள், பெருமாளே நீ ஏன் உதவவில்லை? அதற்கு பதில் வைத்திருக்கிறாரோ என்று கேளுங்கள் என்கிறாள் ஆண்டாள். என்னிடத்திலும் குறையில்லை, அவரிடத்திலும் குறையில்லை, இப்படி இருந்தும் அவன் வரவில்லை. இதற்கு என்ன பதில் சொல்லப் போகிறார் தெரியவில்லையே. ஆபரணங்களை அணிந்துள்ள பெண்களே, நான் உகந்து அணிந்திருக்கும் என் கைவளைகள் தான் உகந்து வைத்திருக்கும் சங்குக்கு ஒப்பாகாதோ? நான் வச்சுங்கிற வலையில அவர்கிட்ட இருக்கிற சங்குக்கு ஈக்குவலா இருக்காதா? கொடிய முகங்களுடைய திருவனந்தாழ்வானாகிற படுக்கையின் மேலே சயனித்திருக்கிறாரே திருவரங்கநாதர், என்னுடைய முகத்தை பார்க்கவில்லையே, ஐயோ ஐயோ என்று அழுகிறாள். தாம் உகக்கும் தம் கையில் சங்கமே போலாவோம், யாம் உகக்கும் என் கையில் சங்கமும் ஏஞ்சிழையீர், தீ முகத்து நாகனை மேல் சேரும் திருவரங்கரா, ஆ முகத்தை நோக்காரால் அம்மனே அம்மனே. அழகிய தாய்மார்களே, திருவரங்கத்திலே எழுந்தருளியிருக்கிறான் என்னுடைய இனிய அமுதம் போன்றவன் திருமால். திரு குழற்கற்றையை உடையவராய் அழகிய திரு அதரத்தை உடையவராய் இருக்கிறார். அழகிய திருக்கண்கள், திருநாபில் உண்டான தாமரை பூ அழகு பெற்றிருக்கிறது. எனக்கு சுவாமியான அழகிய மணவாளர் என்னுடைய கழலாத கைவலையை அவர்தாம் கழன்று விழுகின்ற வலையாக ஆக்கினார் என்று சொல்கிறார் ஆண்டாள். எழிலுடைய அம்மனை நீர் என்னரங்கத்து இன்னமுதர் குழல் அழகர் வாயழகர் கண்ணழகர் கொப்பூழில் எழுகமல பூவழகர் எம்மானார் என்னுடைய கழல் வலையை தாமும் கழல் வலையே ஆக்கினரே. மூன்றாம் பாசுரம். தானே உன் கைவலையை அவர் எடுத்துக்கொண்டார். தம்முடைய சொத்தில் ஒன்று குறைந்ததால் உன்னிடத்தில் இருந்து அதை பெற்றுக்கொண்டு பூர்த்தியடைந்தார் என்று சொல்லலாமா? அதற்கு இது இல்லாமல் துன்புற்று இதை பெற்ற பின் இன்பம் அடைந்தார். அதெல்லாம் இல்லை, என்னை துன்புறுத்துவதற்காகத்தான் இப்படி செய்தார் நாராயணன் என்று சொல்கிறார் ஆண்டாள். அலை வீசுகிற கடலாலே சூழப்பட்ட இந்த பூலோகம் பரமபதம், அங்கு சிறிதும் குறைபடாதபடி ஆள்கின்ற எம் சுவாமி செங்கோல் செலுத்த வல்லவன் கோயில் என்று அழைக்கப்படும் திருவரங்கம் சயனித்திருக்கிறார் ஸ்ரீமன் நாராயணன். என்னுடைய கைவலையாலே தம்முடைய குறையை தீர்த்து கொள்வாரோ என்று ஆண்டாள் கேட்கிறார். பொங்கோதம் சூழ்ந்த புவனியம் விண்ணுலகும் அங்காதும் சோராமே ஆள்கின்ற எம்பெருமான் செங்கோலுடைய திருவரங்க செல்வனார் எங்கோலையால் இடர் தீர்வர் ஆகாதே.
எம்பெருமான் உன் மீது உள்ள விருப்பத்தாலேயே வலையை கொண்டான், இதற்கு நீ சந்தோஷப்படத்தானே வேண்டும் என்று கேட்கிறார்கள். அதற்கு இவள் சொல்கிறாள், என்னை பிரிந்து வாழ முடியாமல் என் வலையை எடுத்துக்கொண்டார் என்றால் நான் உயிர் வாழ வேண்டும் என்பதற்காக ஒரு முறை நான் இருக்கும் தெருவில் போக வேண்டாமா? ஆண்டாள் சொல்கிறார். மேல் தளங்களாலே அலங்கரிக்கப்பட்ட மாடங்களையும் மதில்களையும் உடைய திருவரங்கத்தில் எழுந்தருளுகிறார். முன்பு வாமனவதாரம் செய்தனார். பசுமை தங்கிய தேவரான பெரிய பெருமாள் தாம் முன்பு நீரை ஏந்தி பெற்ற பிச்சையிலே குறை உண்டாக்கினார். அந்த குறையை தீர்ப்பதற்காக என்னுடைய கையில் இருக்கும் வலை மேல் விருப்பமுடையவராக இருக்கிறார் என்று சொன்னால் இந்த தெரு வழியாக எழுந்தருள மாட்டாரோ என்று ஆண்டாள். மச்சனி மாட மதில் அரங்கர் வாமனனார் பச்சை பசுந்தேவர் தாம் பண்டு நீரேற்ற பிச்சை குறையாகி என்னுடைய பெய்வலை மேல் இச்சை உடையரேல் இத்தெருவே போதாரோ. ஆண்டாள் சொல்கிறார். என் வலையை மட்டுமல்ல என்னுடைய உடம்பையும் கொள்ளை கொள்வானைப் போல இருக்கிறான் என்கிறார் ஆண்டாள். சிறந்த வாமன ரூபியாகிய அழகிய கையாலே நீரை ஏற்றான், பிச்சை பெற்றான், சகல ஸ்லோகங்களையும் லோகங்களையும் அளந்தான். தன் வசப்படுத்தி கொண்ட சுவாமியாய் நன்மையுடைய பெரியோர் வாழ்கின்ற திருவரங்கத்திலே திருவனந்தாழ்வானை படுக்கையாக இருக்கிறார் பெரிய பெருமாள். ஒன்றுமில்லாதவளான என்னுடைய கை முதலான இந்த சரீரத்தையும் கொள்ளை கொள்வதைப் போலவே இருக்கிறார் என்று என்னுடைய உடலையும் கொள்ளை கொள்கிறான் என்று சொல்கிறார் ஆண்டாள். பொல்லா குரல் உருவாய் ஒரு கையில் நீரேற்று எல்லா உலகம் அளந்து கொண்ட எம்பெருமான் நல்லார்கள் வாழும் நளிர் அரங்கன அகனையான் இல்லாதோம் கைப்பொருளும் எய்துவான் ஒத்துலனே. ஆறாம் பாசுரம். எண்ணியபடி என் சரீரத்தை கொள்ளை கொண்டான் என்கிறார் ஆண்டாள். காவிரியின் தீர்த்தம் பயிர் நிலங்களெல்லாம் வளமாக இருக்கும்படி செய்கிறது. திருவரங்கத்திலே எழுந்திருக்கிறான் சீமான். எத்தனை ஏறும் தாழ்ந்தவர்களுக்கும் எளியனாய் நின்று எத்தகைய உயர்ந்தவர்களுக்கும் கைப்படாமல் இருப்பான் சீமன் அரங்கன். நான்கு வேதங்களில் உள்ள சொற்களுக்கும் அர்த்தமாய் நிற்கிறான் பெரிய பெருமான். முன்பே கையில் உள்ள பொருள்களெல்லாம் கொள்ளை கொண்ட பின்பு இப்போது எனது சரீரத்தையும் கொள்ளை கொண்டான் என்று ஆண்டாள் சொல்கிறார். கைப்பொருள்கள் முன்னமே கை கொண்டார் காவிரி நீர் செய் புரளவோடும் திருவரங்க செல்வனார் எப்பொருட்கும் நின்றார்க்கும் எய்தாது நான் மறையின் சொற்பொருளாய் நின்றார் என் மெய்ப்பொருளும் கொண்டாரே. பாசுரம் சீதா பிராட்டி இடத்தில் காட்டிய பரிவை என்னிடத்தில் காட்டவில்லை என்று ஆண்டாள் கோபித்துக் கொள்கிறார். திண்மை பொருந்திய மதில்கள், இத்தகைய அருமையான கோயில், அந்த கோயிலிலே இருக்கிறான் எம்பெருமான். ஸ்ரீராம அவதாரத்தில் சீதை என்கிற பெண் விஷயத்தில் ஆசை கொண்டு உண்ணாமலும் உறங்காமலும் வருந்தி இருந்தான். பெருத்த ஓசையை செய்யும் கடலில் அணை கட்டினான். தாம் அடைந்த எளிமைகளையெல்லாம் மறந்து போய் இப்போது தம்முடைய பெருமைகளை எண்ணுகிறாரே கோவிந்தன், நியாயமாയത്. உண்ணாது உறங்காது ஒலிகடலை ஓடறுத்து பெண்ணாக்கியா புண்டு தாமுற்ற பேதெல்லாம் தின்னாமதில் சோ திருவரங்கச் செல்வனார் என்னாதே தம்முடைய நன்மைகளே எண்ணுவரே.
எட்டாம் பாசுரம். எம்பெருமானுடைய குணங்களை நினைத்தால் உன்னையே நீ தரித்துக் கொள்ளலாமே என்று சொன்னாள். ஆனால் இவள் என்ன சொன்னாள்? ஆண்டாள், நான் எம்பெருமானை மறந்து தரிக்கலாம் என்று பார்க்கிறேன், ஆனால் மறக்க முடியவில்லை என்று சொல்கிறார். முன் காலத்திலே பாசி படர்ந்து கிடந்த ஸ்ரீ பூமி பிராட்டிக்காக அழுக்கேறின திருமேனியில் நீர் ஒழுகும்படி நிற்கும் வெட்கமில்லாத வராக வடிவு கொண்ட தேஜஸையுடைய தெய்வமான திருவரங்கநாதன் முன்பு சொல்லியிருக்கும் பேச்சுக்கள் நெஞ்சில் நின்று பாசி தூத்து கிடந்த பார்மகற்கு பண்டொரு நாள் மாசுடம்பில் நீர் வாரா மானமிலா பன்றியாம் தேசுடைய தேவ திருவரங்க செல்வனார் பேசி இருப்பனகள் வேர்க்கவும் பேராவே. ஒன்பதாம் பாசுரத்திலே எம்பெருமான் ருக்மிணி பிராட்டிக்கு உதவி, தன்னை உள்பட எல்லா பெண்களுக்கும் உதவியதாக எண்ணி தன்னை தரித்துக் கொள்கிறார் ஆண்டாள். உதவியதாக எண்ணி தன்னை தரித்துக் கொண்ட ஆண்டாள் கண்ணன் எம்பெருமான் அர்ஜுனன் ஒருவனுக்கு சொன்ன வார்த்தை எல்லா சரணாகதிகளுக்கும் பொதுவாக இருப்பதை போல் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்கிறார். கல்யாண கிராமங்கள் எல்லாம் நன்றாக செய்து முடித்து மணப்பெண்ணான ருக்மிணியை பாணிக்கிரணம் செய்து கொண்டான். உறுதியாக நினைத்திருந்த சிசுபாலனை ஒளி அழிந்து ஆகாசத்தை நோக்கி கிடக்கும்படியாக நேர்ந்த அந்த சமயத்திலே அந்த ருக்மிணி பிராட்டியை பாணிக்கிரணம் செய்தருளினான். பெண்களுக்கெல்லாம் துணைவன் என்று பிரசித்தனான பெருமான் உகந்து சயனித்திருக்கும் திவ்ய தேசத்தின் திருநாமம் திருவரங்கம் என்று சொல்கிறார். கண்ணாலம் கோடித்து கண்ணி தன்னை கைபிடிப்பான் தின்னாந்திருந்த சிசுபாலன் தேசழிந்து அண்ணாந்திருக்கவே ஆங்கவளை கைபிடித்த பெண்ணாளான் பெரும் அரங்கமே. நேர்மை என்கிற குணத்தையுடைய திருவரங்கநாதர் முன்பு தாம் வாயாலே அருளி செய்த சத்தியமானது பெரும் மதிப்பை உடையதுமான சரம ஸ்லோகம் என்கிற வார்த்தையை எனது திருத்தகப்பன் பெரியாழ்வார் கேட்டு அதன்படி நிற்பர் இருந்தார். தம்மை விரும்பினவர்களெல்லாம் தாமும் விரும்புவார் என்ற பழமொழியானது தம்மிடத்தில் ஏறிய பொய்யாகிவிட்டால் அதற்கு மேல் வேறு யார் அவரை நியமிக்க முடியும் என்று ஆண்டாள் சொல்கிறார். ஆக பெரியாழ்வார் திருமகளாக இருந்தும் தர்மம் அறிந்த நீர் என்னை கை கொள்ளவில்லை என்றால் நான் என்ன செய்ய முடியும் என்று ஆண்டாள் வருது. அதை தான் இப்போது பாசுரத்திலே பார்க்கிறது. செம்மையுடைய திருவரங்க தாம் பணித்த மெய்மை பெருவார்த்தை விட்டு சித்தர் கேட்டிருப்பர். தம்மை உகப்பாரை தாம் உகப்பர் என்னும் சொல் தம்மிடையே பொய்யானால் சாதிப்பார் ஆரினியே. ஆண்டாள் திருவடிகளே சரணம். லட்சுமி வரத கோவிந்த கோபிகாலமண கோவிந்த ஆழ்வார் எம்பெருமானாஜிய திருவடிகளே சரணம்.